வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் சென்னையில் தொடங்கியிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் மீனா நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
முரசொலி, வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் பொருட்டு அதற்கு எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டமானது சென்னை ரிப்பன் மாளிகையில் உள்ள அம்மா மாளிகையில் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நேரு, எ வ வேலு, துரைமுருகன், தங்கம் தென்னரசு, Udhayanidhi Stalin, சேகர்பாபு, மா சுப்பிரமணியன் உட்பட சென்னை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். இதை இவை தாண்டி சென்னை மாநகராட்சி, நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, பேரிடர் துறை மற்றும் மின்சாரத்துறை உட்பட சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் உட்பட பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரியாக ஆய்வுக் கூட்டங்கள் முன்னெச்சரிக்கையாக நடத்தப்பட்டு அதிகாரிகளிடம் வேலை தொடர்பாக கேட்டறிவது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது இந்த ஆய்வுக் கூட்டம் தொடங்கி இருக்கின்றது. இந்த முறை பருவமழையை எதிர்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு எந்த அளவிற்கு தயாராகி இருக்கின்றது, மழைநீர் வடிகால் பணிகள் தொடங்கி எந்தெந்த இடங்களில் தண்ணீர் இதற்கு முன்னதாக தேங்கிய இடங்கள் அனைத்தும் எந்த அளவிற்கு சீர் செய்யப்பட்டிருக்கின்றது என்பது போன்ற பல்வேறு வகையான நடவடிக்கைகள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த மழைநீர் பணியால் வடிகள் உட்பட சென்னை மெட்ரோ ரயில் பணிகளும் ஒருபுறம் நடைபெற்று வருவதால் மழை காலங்களில் மக்கள், அதாவது பொதுமக்கள் நெருக்கடியின்றி செல்வதற்கும் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கான அந்த வடிகால் பணிகள் எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் நிறைவடைந்திருக்கிறது, இந்த ஆண்டிற்கு கொடுக்கப்பட்ட அந்த டார்கெட் என்பது நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றதா என்பதை குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகின்றது. அதேபோல் பேரிடர் துறையை பொறுத்தவரை தயார் நிலையில் இருப்பது, மின்சாரத்துறையை பொறுத்தவரை மின் கம்பங்கள் இல்லாமல் இருப்பது, மின் தடை இருக்காமல் ஏற்படுவது போன்ற பல்வேறு துறைகளின் நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு இந்த முறை செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பது குறித்து மிக முக்கியமாக ஆலோசிக்கப்படுகின்றது. இந்த முறை வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு தயார் நிலையில் இருக்கின்றது என குறிப்பிட்டபடி இந்த இந்த ஆண்டிற்கான மழைநீர் வடிகால் பணிகள் என்பது எண்பது தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல் ஏறத்தாழ நிறைவடைந்திருப்பதால் இந்த முறை வடகிழக்கு பருவமழையை தண்ணீர் தேங்காத வண்ணம் அரசு எதிர்கொள்வதற்கான கூடுதல் நடவடிக்கைகள் இதிலிருந்து கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மீனா.